மரக்காணம் சம்பவத்திற்கு பின்னரும் தி.மு.க அரசு பாடம் கற்கவில்லை என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டினார்.
தி.மு.க அரசாங்கம் கள்ளச்சாராயத்தில் ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்க தவறியதன் விளைவாக இன்றைக்கு இந்த ஐம்பத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்னே அதே பக்கத்து மாவட்டத்தில் மரக்காணத்தில் சம்பவம் நடந்து கூட அதிலிருந்து தி.மு.க அரசாங்கம் ஒரு பாடத்தை கற்கவில்லை. கிராமம் கிராமம் டாஸ்மாக் கடை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூட வாசல்லையும் கூட இன்றைக்கு அந்த கஞ்சா விற்பனை, ட்ரக்ஸினுடைய விற்பனை ஒவ்வொரு ஊர்லேயும் புரையோடி போயிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட போய் பார்த்தா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது பேர் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒழிக்க தவறியது தி.மு.க அரசாங்கம். அந்த தி.மு.க அரசாங்கம் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியாதனால இன்றைக்கு அப்பாவி பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த அப்பாவி குடும்பங்களை பாது பாதுகாக்க வேண்டியது தி.மு.க அரசாங்கம். இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதனால் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பாதிக்கப்பட்ட, ஏன்னா பொறுப்பை தட்டி கழித்து இருக்கிறதுக்காக தி.மு.க அரசாங்கம் அது வந்து கொடுத்தே ஆக வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.